அன்பினால் என்னை ஆட்கொண்டு செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் அன்பினால் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 281வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 282வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். அமைச்சன் சுமந்திரனிடம் ராமனுக்கு முடிசூட்டு விழா நடத்துவதற்குரிய ஏற்பாடுகளை செய்யுமாறு மன்னன் தயரதன் உரைத்தல். பாடல் எண் 282. மகன் இடத்தில் சொல்லி தன் மன மனம்கான் அமைச்சனுமாம், பகல் போலும் தூயனுமாம், பண்பு நெஞ்சால் இமயனுமாம், சுகம் யாவும் நாடு பெறும் சுகம் எனப்பேன் சுமந்திரன் முன் அகம் உணர்த்தி ஆகும் அறம் அனைத்தும் ஆக்கும் தமிழ் உரைத்தான். இதுவே அந்த 282வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மகனிடத்தில் சொல்லித்தன் மனமணம்கான் அமைச்சனுமாம் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். ராமனை தன்னிடத்தில் அழைத்த தயரதனானவன் தனது மகனான ராமனிடத்தில் மன்னனாகிய தன் உள்ளம் விரும்பியவாறே அவன் இளவரசனாக பட்டம் சூட்டிக் கொள்ள தயாராகுமாறு பேசினான். அவ்வாறு அழைத்து பேசிய பின்னர் தனது மனத்தின் மனம் என்னும் மனத்தினுள் தான் கொண்ட எண்ணம் என்னும் சிந்தையின் வேகத்தையும் நன்கு அறிந்தவனாகிய மனம் எண்ணுவதை அப்படியே படம் பிடிப்பது போல் உடனே அறிந்து கொள்ளும் ஆற்றல் மிகுந்தவனாகிய அமைச்சனானவனும் பகல் போலும் தூயனுமாம், பண்பு நெஞ்சால் இமயனுமாம். பகலானது உலகில் நிகழும் அனைத்தையும் மறைக்காமல் படம் பிடித்து வெளிச்சம் போட்டு காட்டுவது போல் தூய்மை மிகுந்த தனது செயல்பாடுகளால் தான் கொண்ட தூய உள்ளத்தை வெளிச்சம் போட்டு காட்டும் தூய்மை மிகுந்த உள்ளம் கொண்டவனும் பண்பு மிகுந்த நெஞ்சத்தால் இமயம் போன்று ஓங்கி உயர்ந்து நிற்பவனும் இமயம் போல் கொண்ட பண்பினால் நாட்டின் பாதுகாப்பையும் பேணும் பண்பு மிக்க பாதுகாவல் எல்லை போலவும் செயல்படும் உயர்ந்த சிறப்பையும் கொண்டவனும் சுகம் யாவும் நாடு பெறும் சுகம் என பேண் சுமந்திரன் முன்.
நாடு பெறும் நலமே தான் பெறும் நலம் என்று கருதி நாட்டின் சுகத்தையே தனது சுகம் என்று எண்ணி செயல்பட்டு நாட்டினை பேணி பாதுகாக்கும் இயல்பும் கொண்ட சுமந்திரன் என்னும் தனது அமைச்சனிடம் அகம் உணர்த்தி ஆகும் அறம் அனைத்தும் ஆக்கும் தமிழ் உரைத்தான். தனது உள்ளம் கொண்ட எண்ணத்தை கூறி இனிமேல் ராமனை இளவரசனாக பட்டம் சூட்டுவதற்கு அறநெறிப்படியே செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்து பட்டம் சூட்டு விழாவினை சிறப்புற நடத்தி வைக்குமாறு அருமையாக அவனிடம் இனிமையுடன் அறம் மிகுந்த செம்மொழியான செந்தமிழால் உரைத்தான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 283வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.